மாணவர்களோட சேர்ந்து நம்ம தந்தி தொலைக்காட்சியோடைய சில நிருபர்களும் வந்திருக்காங்கல்ல உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு. நம்முடைய ரமேஷ் ஒரு கேள்வியோட காத்திருக்காருங்க.
நீங்கள் தான் தினம் தானே கேட்குறிய.
இதுல சைட்ல நாங்களும் கொஞ்சம் வந்துக்கலான்னு.
ஆ சரி.
ரமேஷ், தந்தி டிவி செய்தியாளர்.
ஆ
இப்போ நடிகர் ரஜினிகாந்தோட அரசியல் வருகையை கடுமையாக எதிர்த்தீங்க. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை வீட்டில் சந்திச்சு ஒரு மணி நேரம் அரசியல் பேசுனீங்க. எதற்காக இந்த மாற்றம்? ஒருவேளை விஜய் வருகையினால இளைஞர்கள் அந்த பக்கம் திரும்புறாங்க அப்படின்னு நினைச்சு ரஜினி ரசிகரை உங்க பக்கம் இழுக்கிறதுக்கான அந்த சந்திப்பா அது?
இது சும்மா இது ஒரு ஒரு சும்மா செல்லமாக ஒரு சின்ன கேள்வியாக இருக்குது. அதாவது எப்படின்னா, தம்பி வருவார், இளைஞர்கள்லாம் அங்கிட்டு போவாங்க, ரசிகர்கள்லாம் போவாங்க அப்படிங்கிறத தானே வரவேற்றோம். என்னோட கோட்பாட்டை புரிஞ்சுக்கோங்க. நடிகரை நேசிப்பவர்கள் எனக்கானவர்கள் அல்ல, நாட்டை நேசிப்பவர்கள் எவர்களோ அவர்கள் தான் எனக்கானவர்கள். தம்பி விளங்கிருத்தா? நடிகரை நேசிப்பவர்கள் எனக்கானவர்கள் அல்ல, நாட்டை நேசிப்பவர்கள் தான் எனக்கானவர்கள். தங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடுபவர்கள் எனக்கானவர்கள் அல்ல, தங்களுக்கான தலைவர்களை போராட்ட களத்தில் தேடுபவர்கள் எவரோ அவர் தான் எனக்கானவர்கள். ஐயா ரஜினிகாந்த் அவர்களை வர வேணாம்னு சொன்ன அக்கறை நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? எடுத்தவனா நான் கேட்ட கேள்வி, சந்தோஷமாக இருக்கேன். இப்போ பாருங்க, இந்த வந்தவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் என்னென்ன பாடுபடுவாங்கன்ட்டு. நான் வந்து பன்னெடுங்காலமாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த வலியும் வேதனையும் தூக்கி சுமக்க வர்றதுனால எனக்கு உறுதி இருக்குது, லட்சிய வெறி இருக்குது. என் அளவுக்கு ஓடி உழைக்க முடியாது. இப்போ பேசுவேன், போவேன், நாளைக்கு போவேன், கூட்டம் பேசுவேன், வருவேன். அந்த அளவுக்குலாம் ஐயாவால் உழைக்க முடியாது. அதனால நான் சொன்னேன், அதை கேட்டு அவங்க திரும்பி போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் நிம்மதியாக நடிச்சிருக்காங்க. அந்த வயசில் இந்திய துணைக்கண்டத்தில் அதிக சம்பளம் வாங்கி நடிக்கிற ஒரே நடிகர் அவராக தான் இருப்பார். இப்போ அவர் அரசியலுக்கு வந்திருந்தா யாரெல்லாம் அவரை வர சொன்னாங்களோ அவங்களெல்லாமே அவரை விமர்சித்து பெரிய மனச்சோர்வை தந்திருப்பாங்க. அதுக்காக சொல்கிறது தான் தம்பி.
மாணவர்களோட சேர்ந்து நம்ம தந்தி தொலைக்காட்சியோடைய சில நிருபர்களும் வந்திருக்காங்கல்ல உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு. நம்முடைய ரமேஷ் ஒரு கேள்வியோட காத்திருக்காருங்க.
நீங்கள் தான் தினம் தானே கேட்குறிய.
இதுல சைட்ல நாங்களும் கொஞ்சம் வந்துக்கலான்னு.
ஆ சரி.
ரமேஷ், தந்தி டிவி செய்தியாளர்.
ஆ
இப்போ நடிகர் ரஜினிகாந்தோட அரசியல் வருகையை கடுமையாக எதிர்த்தீங்க. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை வீட்டில் சந்திச்சு ஒரு மணி நேரம் அரசியல் பேசுனீங்க. எதற்காக இந்த மாற்றம்? ஒருவேளை விஜய் வருகையினால இளைஞர்கள் அந்த பக்கம் திரும்புறாங்க அப்படின்னு நினைச்சு ரஜினி ரசிகரை உங்க பக்கம் இழுக்கிறதுக்கான அந்த சந்திப்பா அது?
இது சும்மா இது ஒரு ஒரு சும்மா செல்லமாக ஒரு சின்ன கேள்வியாக இருக்குது. அதாவது எப்படின்னா, தம்பி வருவார், இளைஞர்கள்லாம் அங்கிட்டு போவாங்க, ரசிகர்கள்லாம் போவாங்க அப்படிங்கிறத தானே வரவேற்றோம். என்னோட கோட்பாட்டை புரிஞ்சுக்கோங்க. நடிகரை நேசிப்பவர்கள் எனக்கானவர்கள் அல்ல, நாட்டை நேசிப்பவர்கள் எவர்களோ அவர்கள் தான் எனக்கானவர்கள். தம்பி விளங்கிருத்தா? நடிகரை நேசிப்பவர்கள் எனக்கானவர்கள் அல்ல, நாட்டை நேசிப்பவர்கள் தான் எனக்கானவர்கள். தங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடுபவர்கள் எனக்கானவர்கள் அல்ல, தங்களுக்கான தலைவர்களை போராட்ட களத்தில் தேடுபவர்கள் எவரோ அவர் தான் எனக்கானவர்கள். ஐயா ரஜினிகாந்த் அவர்களை வர வேணாம்னு சொன்ன அக்கறை நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? எடுத்தவனா நான் கேட்ட கேள்வி, சந்தோஷமாக இருக்கேன்.
இப்போ பாருங்க, இந்த வந்தவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் என்னென்ன பாடுபடுவாங்கன்ட்டு. நான் வந்து பன்னெடுங்காலமாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த வலியும் வேதனையும் தூக்கி சுமக்க வர்றதுனால எனக்கு உறுதி இருக்குது, லட்சிய வெறி இருக்குது. என்ன அளவுக்கு ஓடி உழைக்க முடியாது. இப்போ பேசுவேன், போவேன், நாளைக்கு போவேன், கூட்டம் பேசுவேன், வருவேன். அந்த அளவுக்குலாம் ஐயாவால் உழைக்க முடியாது. அதனால நான் சொன்னேன், அதை கேட்டு அவங்க திரும்பி போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் நிம்மதியாக நடிச்சிருக்காங்க. அந்த வயசில் இந்திய துணைக்கண்டத்தில் அதிக சம்பளம் வாங்கி நடிக்கிற ஒரே நடிகர் அவராக தான் இருப்பார். இப்போ அவர் அரசியலுக்கு வந்திருந்தா யாரெல்லாம் அவரை வர சொன்னாங்களோ அவங்களெல்லாமே அவரை விமர்சித்து பெரிய மனச்சோர்வை தந்திருப்பாங்க. அதுக்காக சொல்கிறது தான் தம்பி.